அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறந்ததொரு தீர்வை நோக்கிய தீர்மானத்தை காரைக்குடி செஞ்சை பள்ளிவாசல் திறம்பட செய்திருக்கிறார்கள். இந்த தீர்மானம் கிட்டத்தட்ட ஒரு 6 விதமான தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அந்த நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல 38 மாவட்டங்கள்லையும் நம்முடைய ஜமாத்தார்கள் இருக்கிறார்கள். அந்த 38 மாவட்டத்துக்கும் முதல்ல ஷேர் பண்ணுங்க. அந்த 38 மாவட்டத்தில் உள்ளவங்க அங்க உள்ள நகரங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நகரங்கள்ல உள்ளவங்க கிராமங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உண்மையிலேயே இந்த தீர்மானத்தை அனைத்து பள்ளிவாசல்களிலும் அழகிய முறையிலேயே அவர்கள் நிறைவேற்றினார்களே ஆனால், தீர்மானத்தை ஏற்றினார்களே ஆனால் கண்டிப்பாக நமது இஸ்லாமிய பெண்கள் பாதுகாக்கப்படுவார்கள். நம்முடைய செலவுகள் மிச்சமாகும். அதே போன்று திருந்தாத ஜென்மங்கள் திருந்தும். அதே போன்று தவறான நடவடிக்கைகளில் தவறான பழக்கங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் உண்மையிலேயே அவர்கள் மாறுவதற்கு ஒரு மாற்றமான ஒரு மாண்பான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனா இந்த தீர்மானத்தை, இந்த 6 தீர்மானத்தையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த 6 தீர்மானத்தை போடுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு ஊர்களையும் ஒவ்வொரு ஜமாத்தார்களும் இதை கூடி முடிவெடுத்து ஒரு மஷூரா செய்து மக்களுக்கு அறிவித்தார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் ஏற்படும். மாற்று மத சொந்தங்களுடைய உள்ளத்தில் இஸ்லாம் சார்ந்த தவறான கருத்துக்கள் உண்மையிலேயே அகற்றப்படும், விளக்கப்படும். நம்முடைய மக்கள்கிட்ட உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக அமையும். திறம்பட இதை செய்யணும் எல்லாருமே. தேவகோட்டைக்கு குறிப்பாக இந்த தீர்மானத்தை இயற்ற வேண்டும். ஏன்னா பக்கத்து ஊர்ல உள்ள காரைக்குடி இதை அதுல உள்ள அந்த மஸ்ஜிதுல் நூர் பள்ளிவாசல் அவங்க நிறைவேற்றி விட்டார்கள். அதை நான் வாசிக்கிறேன் கொஞ்ச நேரம் சென்று, என்னென்ன அந்த 6 தீர்மானங்கள் என்பதை. ஆனா இதுக்கு உண்மையிலே திராணி வேணும், தைரியம் வேணும். உண்மையிலேயே இது டக்குன்னு ஒரு விஷயத்தை பண்ணிட முடியாது. ஏன்னா அதிகமான மக்களுடைய எதிர்ப்புகளை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். அவர்கள் சம்பாத்தியத்திலிருந்து கொடுக்கக்கூடிய சந்தா காசு கூட குறையும். இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இந்த மக்களுக்கு நம்முடைய பெண்களை பாதுகாக்க வேண்டும், இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நன்னோக்கத்தோடு திறம்பட இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு தீர்மானம். இதை காரைக்குடியில இன்னொரு ஜமாத்து அவங்களும் அதை நிறைவேற்றணும். இப்ப செஞ்சைநூர் பள்ளிவாசல் இதை கையில் எடுத்திருக்கிறாங்க. அப்ப மற்ற மற்ற பள்ளிவாசல்களையும் மற்ற மற்ற ஜமாத்தார்களும் இதை ஏற்று நிறைவேற்றினார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இஸ்லாமியர்கள் சுபிட்சமாக வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். என்னென்ன தீர்மானம் அப்படிங்கிறத நம்ம வரிசையா பார்ப்போம். என்னென்ன தீர்மானம் நிறைவேற்ற, ஏன்னா நம்ம கூட குறைய பேசிடக்கூடாது, அதனாலதான் அதை அப்படி நான் வாசிக்கிறேன். அல் மஸ்ஜிதுல் நூர் பள்ளிவாசல் செஞ்சை காரைக்குடி 28/2/2024 அன்று நடந்த நிர்வாக குழு மற்றும் செயற்குழுவின் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களின்படி 1, அந்த 6ல் முதல் நம்பர் வாசிக்கிறேன். நமது இஸ்லாமிய பெண்களின் வாழ்க்கை அவர்களின் பாதுகாப்பு நலன் கருதி குடிப்பழக்கம், கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் உட்கொள்ளும் பழக்கம் மற்றும் குற்றச்சம்பவங்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் மற்றும் தண்டனை பெற்ற குற்றவாளிகள் ஆகியோருக்கு நிக்காஹ் திருமணம் கண்டிப்பாக NOC வழங்கப்பட மாட்டாது. மேலும் அவர்கள் இறந்துவிட்டால் அடக்கம் செய்ய அடக்கத்தலத்திற்கு கடிதம் தரப்பட மாட்டாது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டீங்கன்னாக்க நீங்கள் வந்து தண்டனை பெற்ற குற்றவாளியாக இருந்தாலும் சரி, கஞ்சா போதை பழக்கங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு NOCயும் தரமாட்டாங்க. முதிர் கண்ணர்களாக, முதிர் கன்னிகள் கிடையாது, முதிர் கண்ணர்களாக நீங்கள் வலம் வருவீர்கள். நீங்கள் இறந்து போய் மௌத்தா போயிட்டா கூட உங்களுக்கு வந்து அடக்க ஸ்தலம் வந்து தரமாட்டாங்க, அதற்கு ரெக்கமெண்டும் பண்ண மாட்டாங்க. இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக கெட்டவர்களுக்கு அமையும், நல்லவர்களுக்கு அமையாது. நல்லவர்கள் எப்பவுமே நல்லவர்களாக இருப்பாங்க. ஆகையால் நம்முடைய சமுதாயத்தின் மேல் எவ்வளவு பெரிய அவப்பெயர் இருக்கிறது. குடிகாரன், கஞ்சா, இந்த மாதிரி முஸ்லீம்கள் செய்யக்கூடிய செயல். ஏன்னா இஸ்லாம் நல்ல மார்க்கம், அமைதியான மார்க்கம், அன்பான மார்க்கம், மற்றவர்களுக்கு உதவக்கூடிய மார்க்கம். ஆனால் மார்க்கத்தில் உள்ள சில பேர் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதால் நீங்க ஒரு ஆள் செய்கிற தப்பு ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதிக்கிறதா இல்லையா? அப்ப ஆகையால நம்முடைய பெண்களும் பாதிக்கப்படுறாங்கல்ல. இந்த முஸ்லீம்கள், பேரளவு முஸ்லீம்கள் செய்யக்கூடிய தவறுகளால் இஸ்லாமிய பெண்களுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அப்ப ஆகையால கண்டிப்பாக இதிலிருந்து வெளிவர வேண்டும். இதே தீர்மானத்தை மற்ற ஜமாத்தார்களும் போட வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். மற்ற ஊர்களிலும் இதை வந்து நீங்க ஸ்பிரிட்டா கொண்டு போய், ஒரு சில ஊர்களில் இது வந்து இது போன்ற தீர்மானங்கள் ஏற்றிருக்கிறார்கள்னா இந்த காரைக்குடி செஞ்சை பள்ளிவாசல்ல போட்ட தெள்ளத் தெளிவான இந்த போன்ற தீர்மானங்களை போன்று எல்லா பள்ளிவாசல்களையும், குறிப்பாக தேவகோட்டைக்கு நம்ம இந்த கோரிக்கையை வைக்கிறோம். பொதுமக்கள் இந்த கோரிக்கையை கொண்டு போய் சேருங்க, தேவகோட்டைக்கும் வைங்க. வைத்து நீங்க வந்து வலியுறுத்தினால் மாத்திரம்தான் மக்கள் புரட்சி ஏற்பட்டு மக்களிடமிருந்து இது செய்ய வேண்டும். சில நேரங்களில் ஜமாத்தார்கள் செய்வார்கள், ஜமாத்து செய்யலைன்னா மக்கள் செய்ய வைக்கணும். அப்போ அப்படியான ஒரு விஷயங்களை நீங்க வந்து வலியுறுத்துங்கள். இது ஒரு விஷயம், இது முதல் கோரிக்கை. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இஸ்லாமிய ஷரியத் முறைக்கு மாற்றமாக அனாச்சாரமான, அதாவது விபச்சாரம் மற்றும் வட்டி மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை ஆகியவற்றில் ஈடுபடுபவர்களுக்கு NOC வழங்கப்பட மாட்டாது. மேலும் அவர்கள் இறந்துவிட்டால் அடக்கம் செய்ய அடக்க ஸ்தலத்திற்கு கடிதம் தரப்பட மாட்டாது. அவங்களே சொல்லிட்டாங்க. அனாச்சாரம்னா என்ன அப்படின்னா விபச்சாரம். விபச்சாரம்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஆச்சாரமான ஒரு மார்க்கத்தில் அபச்சாரமான ஒரு செயலை செஞ்சால் அதுதான் விபச்சாரம். அப்போ இதுக்கு டெஃபனேஷன்லாம் கொடுக்க தேவையில்லை, இது ஒன்றே உங்களுக்கு போதுமானது. அப்போ இப்படியான செயலில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, அதே போன்று வட்டி மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை, இதில் வந்து சிகரெட்டுன்னு குறிப்பிடலை. ஏன்னா சில நேரங்களில் வந்து சிகரெட்டையே வந்து மக்ரூன்னு மதுஹபில் சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆனால் மதுஹப் இமாம்கள் சொல்லலை. மதுஹப் இமாம்கள் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை நல்ல முறையில் எடுத்து சொல்லத்தான் வந்தாங்க. அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். ஆனால் மதுஹபுகள் என்ற பெயரால் சில மக்குகள் செஞ்சது அந்த மக்ரு விரும்பத்தக்கதுன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அதனால சில பேர் சிகரெட்டு தொழிலே பண்ணாங்கல்ல, சையது பீடி, முஸ்லீம் பேர் தான் இருக்குது, காஜா பீடி, கரீம் பீடி, அது பாட்டே அப்படி தானே வச்சிருக்காங்க. காஜா பீடி, கரீம் பீடி, சையது பீடிங்கோ, இதை குடிச்சு பார்த்த பசங்கள் எல்லாம் ரொம்ப கேடிங்கோ. அப்ப இதுவும் ஒரு இதையும் சேர்க்கணும் அவங்க. இதை குறிப்பாக சிகரெட்னு குறிப்பிடலை. ஆனால் சில நேரங்கள் ஊர்களில் சிகரெட்டு குடிப்பவர்களை நிர்வாகியாக இருக்கிறார்கள், வட்டி தொழில் செய்பவர்களை நிர்வாகியாக இருக்கிறார்கள். அந்த மாதிரி ஊர்களில் இது போன்ற சட்டங்கள் இயற்றுறது ரொம்ப கஷ்டம். விபச்சாரம் செஞ்சவங்கெல்லாம் இருக்கிறாங்க. விபச்சாரம் செய்பவர்கள், விபச்சாரம் செய்தவர்களை நிர்வாகத்தில் வைத்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் முதல்ல நிர்வாகத்தை விட்டு தூக்கி தூர வீசணும். நிர்வாகிகளுக்கென்று ஒரு இஸ்லாம் வந்து பல வரைமுறைகளை தொடுத்திருக்கிறது. அப்ப அதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் தான் நிர்வாகத்தில் இருக்கணுமே தவிர, இப்படி குடிகாரன் அடிகாரன் இதுங்கெல்லாம் வந்து நீங்க நிர்வாகத்தில் போட்டீங்கன்னா அப்ப மக்கள் எப்படி இருப்பாங்க? எல்லா ஊர்கள்லையும் நான் சொல்ல வரல, சில ஊர்களில் இருக்குது. அப்ப அப்படியான ஒரு நிர்வாகத்தை வந்து நம்ம தூக்கி தூர வீசணும். அப்பதான் மக்கள் நல்லா இருப்பாங்க. ஆனால் இது அருமையான ஒரு சட்டம். இதை வந்து கண்டிப்பாக மற்ற ஊர்களையும், குறிப்பாக தேவோட்டையில நம்ம குறிப்பாக சொல்லிக் கொள்கிறோம், இது போன்ற 38 மாவட்டங்களையும் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அடுத்து என்ன அப்படின்னாக்க, இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த நண்பர்கள் மாற்று மத நண்பர்களை காதலித்து, முக்கியமான மேட்ரு, மாற்று மத நண்பர்களை காதலித்து திருமணம் செய்ய நினைத்தால், அதாவது ஆண்கள் திருமணம் செய்ய நினைத்தால் அவர்கள் இஸ்லாமியர்களாக மாறும் பட்சத்தில் அவர்கள் பெயரளவில் இல்லாமல் மார்க்கத்தை முழுமையாக கற்று விளங்கிய பின்பே நமது ஜமாத்தில் நிக்கா செய்து வைக்கப்படும். நண்பர்கள்னா ஆணும் பெண்ணும் ரெண்டுமே வந்துடுது. இப்போ வந்து அது வந்து ஒரு கலாச்சாரம் ஆகிப்போச்சுல, ஒரு ட்ரெண்ட் ஆகிப்போச்சு. காதலிக்கிறதுங்கிறது காதல் இல்லாமல் வாழ்வதும் வாழ்வா, காதல் இல்லாமல் சாவதும் சாவாங்கிற மாதிரி வாழ்க்கையில வந்து முக்கியமான ஒரு கட்டமாக காதலை கொண்டு வந்துட்டான். அதனால தான் ஜமாத்தில் இப்படி ஒரு தீர்மானத்தை ஏற்று, ஏன்னா அதிகமான பெண்கள், நம்முடைய பெண்கள் மாற்று மத சோறை இழுத்து கொண்டு ஓடி விடுகிறார்கள். காரணம் வந்து ஜமாத்தில் சம்மதிக்க மாட்டாங்க, நம்ம குடும்பத்தில் ஒத்துக்கிற மாட்டாங்க. நம்ம இழுத்துக்கிட்டு ஓடி பொட்டு வச்சு பூ வச்சு தாலி கட்டி கோயிலில் போய் கல்யாணம் பண்ணி மாலை மாற்றி அப்படி இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுது. அப்போ இஸ்லாத்தை விட்டே போவதற்கு இது போன்ற விஷயங்கள் காரணமாக இருக்கிறனால அழகான ஒரு தீர்மானத்தை, இது ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம். மார்க்கத்தை வந்து அவங்க ஏற்பதற்கு காதலிச்சிட்டிங்களா, சரி ஏதோ வயசுல காதலிச்சு தொலைஞ்சிட்டீங்க, நீங்கள் வந்து முதல்ல மார்க்கு கல்வி பயிலுங்க. மார்க்கு கல்வி ஒழுங்காக பயின்ற பின்னரே உங்களுக்கு நிக்கா செய்து தரப்படும், நிக்கா செய்து வைக்கப்படும் என்று சொல்லி அருமையான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. இதையும் வந்து மற்ற ஜமாத்தார்கள் நடைமுறைப்படுத்தணும். இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற இது நல்ல ஒரு தீர்மானம். அடுத்து என்ன அப்படின்னா,
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.